ஆ நான் நல்லா இருக்கேன் தங்க தமிழச்சி, நல்லா இருக்கீங்களா? வாங்க சுயம்புலிங்கம், வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட தமிழச்சி. இப்போ ஆந்திராலேருந்து சென்னை வந்துகிட்டு இருக்கேன்.
ஆ இருக்கேன். டிரைவிங் தான், டைமிங் லோடுல. Andhra to Chennai, Chennai to Andhra. வர வியாழக்கிழமை திருச்செந்தூர் வருவேன். எப்படி இருக்கீங்க சுயம்புலிங்கம்? அதான் இப்போ வண்டியை ஓரமாக நிப்பாட்டு ரெஸ்ட் தான். ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்து அப்படியே கிளம்பணும். அடுத்த வாரம் உவரியில தேர் இழுப்பாங்களோ? சேம்பு எப்படி இருக்கீங்க? உவரி வந்து ரொம்ப நாளாச்சு. நாளை கொடியேற்றம். ஆமா, இங்க மாலை போட்டு முருகன் கோயில் போவாங்கல்ல, அதே டயத்துல தானே உவரியில தேர் இழுப்பாங்க. ஒன்பதாம் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை தேரோட்டம். வர்ற ஞாயிறா அடுத்த ஞாயிறா? வாங்க தென்காசி ஷாப்பிங் வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் வியாழக்கிழமை திருச்செந்தூர் வருவேன். திருச்செந்தூர் வந்துட்டு என் அக்கா பையனை பார்த்துட்டு, கோயிலில் இருப்பாங்கள்ல, பார்த்துட்டு அப்படியே உவரி வரணும். உவரியில் ஒரு நாள் ஃபுல்லாக கோயிலில் உட்காந்தா தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும்.
என்ன பிரச்சனை முத்துப்பிரியா அக்கா? நான் தான் முத்துப்பிரியா. கொஞ்சம் பிரச்சனை அதான் ஆயிடுச்சு, அதான் பேரை மாத்திட்டேன். என்ன பிரச்சனை? லைவ்ல லேடிஸ் பேசினாலே பிரச்சனை தானே பாவம். ஒரு நிம்மதிக்காக லைவ் போடுறதா அதுலயும் கெடுக்க இது. ஐயோ, தென்காசி ஷாப்பிங் இரு இருக்கீங்களா? இந்த பேசுறாங்க பாருங்க அவங்க சுயம்புலிங்கம் ஐடி உள்ளவங்க. வாங்க அம்மு, எப்படி இருக்கீங்க அம்மு? வாங்க வாங்க. ஆ சாப்பிட்டேன் அம்மு. ஐயோ, எல்லாத்துக்கும் ஸ்பேனர் கொடுத்தா வியூஸ் போயிருமாம்ல. எனக்கு ஒன்னே முக்கா ஒன்னே முக்கா மில்லியன் வியூஸ் போயிருச்சு. சாப்பிட்டாச்சா அம்மு? பாருங்க, மேல இருக்கிறவர் எல்லாமே சொந்தம் தான். சுயம்புலிங்கம், தென்காசி ஷாப்பிங் எல்லாம் ஒரு ஆளோட சப்போர்ட் கொடுத்துக்குங்க, எல்லாம் ஆதரவா பேசிக்குங்க. <laughs> ஆ சரிங்க சரிங்க. ஐயோ இப்போ பார்த்து எடுத்து பாருங்க. அந்த மேலே இருக்க ரெண்டு ஐடியும் அவங்க அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு எல்லாருமே சேனல் தான் நம்மள மாதிரி. ஹாப்பி ஹாப்பி சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க. இங்க தர அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க கொடுத்துட்டேன் பாருங்க. அது மாதிரி தென்காசி ஷாப்பிங் அந்த சிவம்புலிங்கம் இருக்காங்க பாருங்க, அவங்க தான். அப்பா அப்படி எந்த லைவ் எவன் பேசுனா? எல்லா இடத்துலயுமே அப்படித்தான் இருக்காங்க எல்லாமே. என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த இப்ப மேல அம்முன்னு இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நாளைக்கு வேண்டாம், நாளன்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நீங்க ஒவ்வொருக்கு எப்போ போவீங்க? அப்படியே மேல சுயம்புலிங்கம் இருக்குல்ல, அவங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாமே ஒண்ணுதான். ஓ, கும்பாபிஷேகம் கழித்து ஊர் சுத்தி திருப்பந்தம் கொண்டு போறாங்க. ஓ சரி சரி. ஆமா, கும்பாபிஷேகம் என்னைக்கு? கோயில் புதுசா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கடவுளே பார்த்த கடவுளே பார்த்த மாதிரி இருக்கு. ஒவ்வொரு இருந்த மாதிரி அந்த ஒரு மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
அம்மு இப்போ வீடியோவே போடுறது கிடையாது. என்ன வீடியோ வீடியோ வரமாட்டுக்கு. இன்னைக்கு காலையில் ராணிமா சுயம்பு ப்ரோ இல்லை, அவங்க சிஸ்டர், அவங்க பேர் ஏதோ சொல்லியிருந்தாங்க. முத்து முத்துப்பிரியா அவங்க பேர். சரி, இந்த ஸ்பேனர் எடுத்துக்கிட்டா கோச்சிக்காதீங்க அம்மு. ஆமா, சொல்லக்கூடாதோ, சாரி சாரி. நாளானே கொடுப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஆகணும்ல. இது வேறையா? நான் பேச தெரியாம பேசி பேசி எனக்கு வர எல்லாமே நான் கெடுத்துடலாம் போல. இந்த வா வாட்ஸ்அவர்ஸா வாட்ஸ்அவர்ஸே எனக்கு ஆறாயிரம் ஐயாயிரத்தி எண்ணூறு கிட்ட நெருங்கிருச்சு. ஆயுசு நூறு. இப்போதான் ராணிமா பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன், ராணிமா வந்துட்டீங்க. இப்போதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். அம்முட்ட கேளுங்க. ஆ அதான் ஒரு நான் நம்ம ஊருக்கு அங்கே கோயிலுக்கு வந்திருந்த ஒரு தடவை வரும்போது கோயில் நானும் என் தம்பி வந்திருந்தோம். கோயில் புதுசாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதான் இந்த தடவை திருச்செந்தூர் வந்துட்டு ஒவ்வொரு வரணும். காலையில தான் நம்ம ராணிமா லைவுக்கு போனேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லி முடிக்க நீங்கள் லைவ் வந்துட்டீங்க. அதான் அடுத்த வாரம் தானே ஞாயிற்றுக்கிழமை.
எதுவும் போடலையா? முத்து முத்து பிரியா சேம்பு வாங்க வாங்க ராஜி, வாங்க ராஜி. இனிய இரவு வணக்கம், இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஆந்திராவில் இருக்கேன். ஆந்திரா டு சென்னை லோடு ஏற்றிட்டேன். காலைல வந்து லோடு இறக்குனேன். இறக்கணும்னு மதியம் இறக்கி முடிச்சுட்டு சாயந்தரம் லோடு ஏற்றிட்டேன். சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சரி லைவ் போடுவோம் அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் இருந்து போட்டேன். இது என்னன்னா லைவ் போட்டால் நேரம் போகிற இவனுங்கெல்லாம் எதுக்கு வாரானுங்க தெரிய மாட்டேங்குது. ஏற்கனவே த ரோடை பூரா கண்டாவே இருக்கு. பார்த்து வாங்க. சாப்பிட்டீங்களா? ஆஹா, வண்டி நிப்பாட்டல ராணிம்மா, வண்டி நிக்கி. வண்டி விட்டு பேச முடியுமா? என்ன ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்படியே சைலண்ட்ல போட்டுருவேன். ஐயோ வேகமா போகுது ராஜி. லைவ் போட்டா வேகமா நேரம் போகுது. ஓ அப்படியா? அப்படிதான். என்ன சமையல் ரா- ராணிமா? இன்னைக்கு சமையல் டிஃப்ரெண்டா வச்சிருப்பீங்க. நான் எங்க ஹோட்டல்ல குஸ்கா சாப்பிட்டேன். குஸ்கா, வெஜ்ஜி குஸ்கா. குஸ்கா நம்ம அந்த நம்ம சாப்பிடுவோம்ல கடலப்பருப்பு, அந்த கடலப்பருப்பு சட்னி, சாம்பார், தோசை, தேங்காய் சட்னி. ஆ நான் சாப்பிட்டேன் ராணிமா, ஹோட்டலில் குஸ்கா சாப்பிட்டேன். தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னா உயிர் நமக்கெல்லாம்.
ரங்கோலியா ராஜி, அவங்க பேரு ஆர் அகிலா ராணி. ஐயோ, டேவிட் அண்ணா என்னை பத்தி உங்களை மூர்த்தி கிட்ட சண்டை போட்டு இருக்காங்க அந்த ராஜேஸ்வரி பத்தி. ராஜி, இவங்க பேரு அகிலா ராணி. நீங்க யாரு? என்ன என்ன டேவிட் யாரு? டேவிட்னு இவங்க லைவுக்கு யாரும் வரமாட்டாங்களே. டேவிட் அண்ணன் என்னை பத்தி உங்களை மூர்த்தி கிட்ட சண்டை போட்டிருக்காங்க, அந்த ராஜேஸ்வரி பத்தி பேசாதன்னு. என்னோட லைஃப் எப்படி இருக்கும்னு Ramakrishna கேளுங்க சொல். நம்ம ஐயோ, எல்லா லைஃபும் நல்லா தான் இருக்குமே. ஆனா இவங்க இவங்க பேர் ரை அகிலா ராணி. ஆறுங்க வந்து இன்சியலு. ஐயோ கடவுளே, ஏதாவது கேட்க. ஓ அப்படியே உங்க பேர் எனக்கு தெரியாது. இவங்க லைவ்ல யாரும் பேசிருக்க மாட்டாங்களே. இவங்க லைவ்ல யாரும் மூர்த்தி அவர் வர மாட்டாரு. இவங்க லைவ் வர மாட்டாரு. யார் சொன்னா உங்களுக்கு அப்படி? ராஜி யார் பேசுனாங்க? யார் பேசுனாங்க ஒன்றும் சொல்ல மாட்டீங்க.
ஐயா அது பேசுனேன் தமிழச்சி, நீங்க கிளம்பிட்டீங்க. அந்த ஸ்பேனர் கொடுக்கூடாதாம்ல. ஒன்னே முக்கா மில்லியன் வீஸ் விசி வீஸ் பேசி. ஐயோ பார்த்தோட எனக்கே க காலைல ரொம்ப சங்கடமாயிருச்சு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஹோட்டலில் சாப்பிட்டேன். ஹோட்டலில் குஸ்கா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ராஜி? இவங்க லைவ்ல அப்படி உங்களை உங்களை பத்தி யாரும் பேச மாட்டாங்களே. ஒரு மாசத்துக்கு முன்னாடியா? இன்னைக்கு தான் என் லைவுக்கு ஒவ்வொரு ஆளா வாரீங்க. ஐயோ, ஹோட்டலில் தான் தமிழச்சி, ஹோட்டலில் தான். ஸ்பேனர் டூ கெதர் லைவ்ல, ஸ்பேனர் டூ கெதர் லைவா அப்படின்னா ஆந்திராவில் இருக்க தமிழச்சி. சென்னை கிளம்பிட்டு இருக்கேன். மணி பத்தாக போகுது. பதினொன்று பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து பதினொன்று பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு ஒன்பது மணி நேரத்தை சென்னைக்கு வரணும். ம். சரிங்க தமிழச்சி.